Hi all, இது உங்கள் KKS Content. இன்னைக்கு பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி இன்னும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றாமல் பாக்யாவையும் கோபியும் உட்கார வச்சு செழியன் அவனை மாமனார் வீட்டில் இருந்து நம்ம வீட்டுக்கு வரதுக்கு உண்டான ஏற்பாடை செய்யுங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கு பாக்கியா, இல்லை அத்தை, செழியன் செய்கிறது தான் கரெக்டு. அவன் அவங்களுக்கு ஒரு பையனாக இருந்து அவர் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, அந்த வேலையும் பார்த்து பிஸ்னஸையும் பார்த்து அவங்க வீட்டையும் பார்த்து ஒரு தெளிவான ஒரு பையன் எந்த வேலையை பார்ப்பானோ அந்த வேலையை ஃபுல்லாக கரெக்டாக பார்க்குறான். ஸோ இதில் எனக்கு ஒன்றும் உடன்பாடு இல்லை அத்தைன்னு சொல்லி தீர்க்கமாக சொல்லி முடிச்சிடுறாங்க. இது ஈஸ்வரிக்கு கொஞ்சம் கோவம் கொடுக்குது. அப்போ கோபி கிட்ட சொல்லி, நீயாவது சொல்லு பாக்கியாட்ட, நீ பண்ணுறது தப்பு அப்படின்ட்டு. அப்போ கோபி சொல்கிறாரு, இல்லைம்மா, இல்லவே இல்லை, அவ சொல்கிறது சரிதான். தன்னோட பையனை நான் கைக்குள்ளே போடுறத விட அவனுக்கு எந்த வாழ்க்கை பிடிக்குதோ அந்த வாழ்க்கையை அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இதில் போய் அவள் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லும்போது அவள் சொல்கிறது சரியான விஷயம். இதில் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். செழியன் அவன் வாழ்க்கையை அழகாக கொண்டு போயிட்டுருக்கான். அதனால் அவன் போக்கில் அவனை விட்டுருவோன்னு சொல்லி கோபி சொல்லி முடிக்கிறாரு. ஆனால் ஆஸ் யூஷுவலுங்க, ஈஸ்வரிக்கு அதில் உடன்பாடே இல்லை. ஸோ கடுப்பாய் உட்கார்றாங்க. இந்த சீன் இங்கே முடியுது. வாங்க அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எழில் ஒரு பெரிய நேம் உள்ள டேரக்டராக கொஞ்சம் கொஞ்சமாக வலம் வந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுறனால. ஸோ நிறைய பேர் அவரை பேட்டி எடுக்கிறத பாக்கியலட்சுமி தன்னுடைய ஹோட்டலில் அது 24 ஹவர்ஸும் ரன் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ டிவியில் என்ன ரிலே ஆகுதோ இங்கே பாக்கியலட்சுமியுடைய ஹோட்டல் டிவிலையும் அதே ரிலே ஆகிட்டு இருக்கு. அப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து ஆகாஷை பார்க்குறதுக்கு அவங்க வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஆகாஷ் வந்து டென்ஷன் ஆகி நீ எதுக்கு வந்தேன்னு கேட்க, கொஞ்ச நேரத்தில் செல்வி வந்து தன்னுடைய ஃபோனை மறந்துட்டதா அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போது இனியா வந்து கம்ப்ளீட்டாக லாக் ஆயிடுறாங்க. நான் டைட்டிலில் சொன்ன மாதிரி இனியாவை வந்து செல்வி கண்டுபிடிக்கிற மாதிரி போகக்கூடிய சான்சஸ் வந்து நிறையா கொடுக்குறாங்க. பட் ஆனால் அதை கண்டுபிடிக்கல. உங்களுக்கே தெரியும் அதை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்ட்டு. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோனை தேடுறதுக்கு ஒரு ரூம் மாதிரி இருக்கும் சைடில். அதுக்குள்ளே போகும்போது அங்கே தான் இனியா ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஆகாஷ் வந்து இல்லை இல்லை அங்கே இருக்காதுமான்னு சொல்லி பேசி முடிக்கிறதுக்குள்ளே ஃபோன் யாரோ அடிச்சிருவாங்க. அது ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் சைடில் இருக்கும். ஸோ அவங்க அங்கே போய் எடுத்துகிட்டு ஆகாஷை படிக்க சொல்லிட்டு அவங்க வெளியே கிளம்பிடுவாங்க. பட் அவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும். ஆகாஷனுடைய முகம், அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி அதை வச்சு ஏதோ சம்திங் ராங்காக இருக்கான்னு சொல்லிடுவாங்க. ஸோ அது ஒரு பெரிய சீனாக கிரியேட் ஆகாமல் அது அப்படியே சுருங்கி போயிடும் சீனு. அடுத்து பாக்யலட்சுமி வீட்டில் எழில் வந்து ஃபோன் பண்ணி ஈஸ்வரி கிட்ட எல்லாருமே வந்து வீட்டில் இருங்க, நான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லுவார். அதுவும் நான் டைட்டிலில் கொடுத்துருக்கேன். அந்த சர்ப்ரைஸ் வந்து அநேகமாக நான் யூகம் பண்ணுறது வந்து மேபி அவருக்கு வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடச்சிருந்துருக்கலாம். ஏன்னா அவர் மைக்ஸ் நிறைய பேர் வந்து பேட்டி எடுக்கிறனால மைக்கில் பேசுகிறனால மேலே மிச்ச பேர் வந்து அவரை புக் பண்ணியிருந்திருக்கலாம், டேரக்ஷன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கனிக்கில் வந்து அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எழில் வருவார், சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லுவார், அதோட தொடர்ந்து போட்டுறாங்க. பட் என்னோட யூகத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு ப்ரோமோ மாதிரியே கொண்டு போயிட்டாங்க. ஸோ மக்களை, இது இங்கே நான் முடிச்சிடுறேன். இதுக்கப்புறம் இந்த சீரியல் இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிருச்சு. And this is KKS Content and I am signing out from your end. Thank you.